பேராசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். முந்தைய வகுப்பில் உளவியல் சார்ந்த வினாக்கள் பார்த்துருந்தோம். அதைத் தொடர்ந்து ஒரு பேராசிரியர் அவங்க வகுப்பில் நகழ் நிகழ்ந்த ஒரு நிகழ்வை பற்றி, அதுக்கு அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றியும், அதுக்கு நான் வந்து என்ன மாதிரி சைக்காலஜிக்கல் முடிவெடுத்திருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி கேட்டாங்க கேட்டிருக்காங்க. அதுக்கான ஒரு முன்னெடுப்பு தான் இந்த இன்றைக்கான காணொளி. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் இப்போது உங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியும். அதுக்கான காணொலியும் இதுதான். ஃபஸ்ட்டு அதை பற்றி விளக்கிட்டு அடுத்து உளவியல் வகுப்பு சைக்காலஜியில் அதுக்கான தீர்வும் பார்க்கலாம். முதல்ல தற்காலிக விடைத்தாள் நேற்று வந்துடுச்சு. தற்காலிக விடைத்தாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டீங்க. பார்த்ததை பொறுத்த வரைக்கும் இங்கே முன்னாடி பார்த்ததை விட இப்போ அஞ்சு கொஸ்டின் கம்மியாக இருக்கலாம், சில பேருக்கு ரெண்டு கொஸ்டின் கூட இருக்கலாம், கூடியிருக்கலாம், குறைஞ்சிருக்கலாம். அந்த குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறவங்களுக்கு வந்து அஞ்சு கொஸ்டின் சரியாக இல்லை, அதுக்கு மேலே என்னது பத்து கொஸ்டின் சரியாக இல்லை, இந்த மாதிரி நிறைய நீங்கள் நீங்கள் இதெல்லாம் பற்றி பேசியிருப்பீங்க. இப்படி ஆயிடுச்சு, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அப்படி உள்ளவங்களுக்கு தான் இந்த பதிவு. இந்த பதிவு முதற்கொண்டு அதுக்காக தான். மதிப்பெண் குறைவு அப்படிங்கிற பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸாமோட பேட்டர்ன், இதுக்கப்புறம் வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்னு ஒன்று இருக்குது. அதையே வச்சு தான் என்ன போகிறாங்க, அதனால் உங்களுக்கு தெரியும். அதை வச்சு தான் என்ன போகிறாங்க. அது இல்லாமல் உங்களோட மார்க் தனியாக வந்து இதில் ஆட் ஆகாது. அப்போ அதுவும் ஆட் ஆகும். அடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இது எல்லாம் சேர்த்து தான் ஆட் ஆக போகுது. உங்களோட இரநூத்தி பதினஞ்சு அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம் அந்த கொஸ்டின்னு, அப்புறம் இன்டர்வியூ எல்லாம் சேர்த்து தானே உங்களுக்கு. ஸோ இன்டர்வியூ இல்லாமல் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சேர்த்து இரநூத்தி பதினஞ்சு மார்க் மொத்தமாக தான் வரும். இதில் வந்து கட் ஆஃப் எல்லா சேனலையும் போய் கட் ஆஃப் கட் ஆஃப்னு கேட்காதீங்க. கட் ஆஃப் வந்து இதில் வந்து பார்க்குறது ரொம்ப கஷ்டம். ஏன் கட் ஆஃப் பார்க்குறது கஷ்டம்னா, நீங்கள் ஒரு வேளை இதில் வந்து ஐம்பதுக்கு கீழே ஒரு மதிப்பெண், ஒரு நாற்பத்தஞ்சு டு ஐம்பதுக்கு கொஸ்டின் போடுறீங்க. ஒருவேளை உங்களோட நீங்கள் வந்து நல்லா டிஸ்கிரிப்டிவ் டைப் எழுதிருக்கீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாற்பது வந்துடும். இதில் ஒரு நாற்பது, இதில் வந்து ஒரு ஐம்பது எடுத்தாலே நீங்கள் எழுபத்தஞ்சு வந்துடும். சரியா? ஏற்கனவே வந்து இதில் ஒரு ஐம்பது கொஸ்டின் போட்டிங்கன்னா எழுபத்தஞ்சு. அடுத்து நீங்கள் டிஸ்கிரிப்டிவில் ஒரு நாற்பது போட்டிங்கன்னா அது ஒரு நாற்பது ஆட் ஆகும் உங்களுக்கு. இது இதிலே வந்து நீங்கள் நூறை தாண்டிடுவீங்க. நூறை தாண்டினீங்கனாலே கொஞ்சம் சேஃபாக இருப்பீங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் நூறை தாண்டிட்டீங்கனாலே அந்த ஆட்டத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு அர்த்தம்.
அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு பணி அனுபவம் இருந்துச்சுன்னா அதை பொறுத்து அதுக்கும் நிறைய ஆட் ஆகும். இப்போ இது எல்லாம் வச்சு தான் நீங்கள் படிக்க போகிறீங்க, அடுத்து இன்டர்வியூக்கு தயாராக போகிறீங்க. அதனால் மனக்குழப்பமே வேணாம், உட்காந்து தயார் பண்ணுங்கள். உங்களுக்கான முடிவு அதே தான். ஐயோ நீ இப்போ போய் வருத்தப்படாதீங்க, மதிப்பெண் குறைஞ்சி போச்சு அப்படின்னு வருத்தப்படாதீங்க. வருத்தப்பட்டால் கண்டிப்பாக மதிப்பெண் வந்து கூடாது. வேணால் சொல்லுங்கள், நானும் நாளையிலேருந்து ஒரு வேளை கூடுதுன்னா சொல்லுங்கள், நானும் நாளையிலேருந்து ட்ரை பண்ணுறேன் கூடுதான்னு. கண்டிப்பாக கூட போகிறதில்ல. அதனால் இதுக்கடுத்து மதிப்பெண்ணை எப்படி கூட்டலாம், இதுக்கடுத்து நம்ம நீங்கள் நினச்சா இதுக்கடுத்து பதினஞ்சு மதிப்பெண் வந்து நீங்கள் நினச்சா அதை கூட்ட முடியும். ஆமாம், பதினஞ்சு மதிப்பெண் கூட்ட முடியும். எப்படி அப்படின்னு பார்க்கும்போது இன்டர்வியூ, வாய்மொழி தேர்வு இருக்குது. அந்த நேர்காணலில் நீங்கள் எப்படி அந்த கண்டென்ட் எப்படி கொடுக்குறீங்க, அது எப்படி விளக்குறீங்க, அது எல்லாமே இருக்குது. அப்போ இதுக்கானது தனியாக இருக்குது. லாங்குவேஜு, கண்டென்ட்டு, அது எப்படி கொடுக்குறீங்க, இந்த மூணுமே அவங்க பதினஞ்சு மார்க்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கடுத்து நீங்கள் இதுக்கு முன்னாடி உள்ளதை வச்சு ஒன்றுமே செய்ய முடியாது. வருத்தப்பட்டால் மதிப்பெண் கூட போகிறதில்ல. இந்த பதினஞ்சு மார்க்கை நம்ம எப்படி கூட்டலாம் அப்படின்னு யோசிங்க. அப்போ நீங்கள் அதுக்கான ஒரே வழி என்னதுன்னா இன்டர்வியூக்கு தயாராகிறது தான். இப்போ அதுக்கான வேலையில் இறங்க கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த அஞ்சு வினாக்கள் நம்ம எழுதியிருக்கிறோம். அஞ்சு வினாக்கள் நமக்கு தெரியும். இந்த முதல் வினா அப்படின்னு பார்க்கும்போது அரசியலமைப்பு சார்ந்த பகுதி மூணையும் அடுத்து பகுதி நாலையும் வந்து வேறுபாடு பற்றி கேட்டிருப்பாங்க. இது டென்த்து புக்கில் கூட லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு சின்ன பாக்ஸில் இருக்கும். அரசியலமைப்பு சட்டம்னா என்ன, அடுத்து அடிப்படை உரிமைனா என்ன அப்படின்ட்டு. அப்போ அடிப்படை உரிமைகளை ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருந்துச்சுன்னா நீங்கள் முப்பத்தி ரெண்டு பயன்படுத்தி நீங்கள் வந்து கேஸ் போட முடியும். நீங்கள் வந்து ஆனால் இதில் அப்படி கிடையாது. இதில் ஏதாவது இப்போ அந்த வழிகாட்டு நெறிமுறைகளில் நீங்கள் ஏதாவது தவறு இழைச்சிட்டாங்க அப்படின்னா கேஸ் போட முடியாது. இது வந்து சட்ட ஆலோசனைக்காக, அதாவது புதுசாக ஒரு சட்டம் உருவாக்கும் போது அது என்னங்கிறதுக்காக தான் இது கொடுத்துருப்பாங்க. அது கணக்கில் எடுத்துக்கிட்டால் நல்லதுன்னு சொல்கிறாங்க, எடுக்கலைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைம்பாங்க. இதை பற்றி நீங்கள் விரிவாக எழுதியிருப்பீங்க. இது முதல் கேள்வியாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வேறு என்ன கேள்வியில் அப்படின்னு பார்க்கும்போது அரசியலமைப்பையும் ஹிஸ்ட்ரியும் சேர்த்து ஒரு கொஸ்டின் இருந்தான். ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வரைக்கும் உள்ள காலகட்டங்களில் தேசியவாதங்கள் எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் அரசியலமைப்பு வந்து எந்த மாதிரி மாறுனுச்சு, வலுவான அரசியலமைப்பு வந்து எப்படி உருவானுச்சு அப்படின்னு கேட்டிருப்பாங்க அந்த கொஸ்டின்னு. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து திட்டங்கள் சார்ந்த கேள்வி நிறைய பேர் அட்டன் பண்ணீங்க. அப்போ திட்டங்கள் சார்ந்த கேள்வி. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து நிறைய பேர் சயின்ஸ் படித்த மேஜர் எல்லாமே என்ன எழுதுனீங்கன்னா அந்த கொஸ்டின் வந்து இந்த இந்த சூரிய ஆற்றல், காற்றா காற்றாலை இது சம்மந்தப்பட்ட புதுப்பிக்க ஆற்றல், புதுப்பிக்க இயலாத வளங்கள் பற்றிலாம் கேள்வி எழுதியிருப்பீங்க. இதெல்லாம் இந்த அஞ்சு கொஸ்டின் எழுதிட்டீங்க. அஞ்சில் ஏதோ ஒரு கொஸ்டின் எழுதிட்டீங்க. அதுக்கான மதிப்பெண் நீங்கள் எழுதுனது நம்புறீங்க, உங்களை நம்புறீங்கல்ல, அந்த ஐம்பது மதிப்பெண்ணில் கண்டிப்பாக நீங்கள் நல்லா எழுதுனீங்கன்னா, கண்டிப்பாக நல்லா எழுதுனீங்கன்னா நாற்பது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா முழு மதிப்பெண் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். அதனால் வந்து நாற்பது கண்டிப்பாக கிடைக்கும். நல்லா எழுதிருந்தீங்க, கண்டிப்பாக நான் ஃபுல்லாக எழுதியிருக்கேன், அந்த நாலு பேஜ்னால் அந்த நாலு பேஜும் முழுமையாக கொஞ்சம் கூட குறையாமல் ஃபுல்லாக எழுதிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நாற்பது மதிப்பெண். அப்புறம் கண்டென்ட்டு, அந்த முழு மதிப்பெண்ணே எனக்கு தெரிஞ்ச நாற்பதாக தான் இருக்கும். அதில் வந்து உங்கள் கண்டென்ட் எப்படி இருக்குது, அதுக்கான மேற்கோள் எப்படி காமிச்சிருக்கீங்க, அதுக்கு ரெலவெண்ட்டாக பேசியிருக்கீங்களா, முழுமையாக எழுதிருக்கீங்களா, உங்கள் ஹேண்ட் ரைட்டிங்கு எல்லாம் சேர்த்து தான் அந்த நாற்பது மார்க். அப்போ இது உங்களுக்கு வரப்போகுது. அதனால் குழப்ப வேணாம். இத்தனை கொஸ்டின் போட்டிருக்கேன் அப்படின்னு உட்காந்து மனசை வந்து சங்கடப்படாதீங்க. அடுத்து பணி அனுபவம் சொன்ன மாதிரி தான் பணி அனுபவமும் சேர்த்து ஆட் ஆகி தான் வரப்போகுது. அதனால் கவலை வேண்டாம். உங்களோட நீங்கள் எவ்வளோ வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது அட்டாச் ஆகி வந்துடும். பணி அனுபவம் இல்லாதவங்க வந்து இதுக்கு முன்னாடி அந்த இரநூத்தி பதினஞ்சில் வந்து இந்த ஒரு இரநூறு மதிப்பெண் அது உங்களுக்கு தேவையானது எவ்வளவு நீங்கள் எழுதிருக்கீங்களோ எஃபர்ட் போட்டிருக்கீங்களோ அதுக்கானது வந்துடும். அதுக்கப்புறம் இன்னும் பதினஞ்சு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனால நீங்கள் வந்து நேர்காணலில் வந்து அதுக்காக தயாராகுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பணி அனுபவம் இல்லாதவங்க, சரியா, ஃப்ரெஷராக புதுசாக ஆட் ஆகியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க, அதனால் நேர்காணலுக்கு தயாராகுங்க. முக்கியமாக சொல்ல வேண்டியது, இலக்க ஒன்றும் இல்லாதவனுக்கு ஒரு பயனும் இல்லை, ஒரு பயமும் இல்லை. அதாவது நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, இப்போ வந்து நீங்கள் வந்து இதுக்குள்ளே எப்படி வந்திருப்பீங்கன்னா பிஹெச்டி, இன்னொன்று வந்து நெட்டு, என்ன ஸ்லெட்டு, இந்த மாதிரி ஏதோ ஒரு எக்ஸாம் வழியாக பாஸ் ஆனதுனால தான் இந்த எக்ஸாம் எழுதியிருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் நடந்த நெட் எக்ஸாம் போய் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு நடந்திருக்கு. அந்த கொஸ்டினை பார்த்தீங்கன்னா காலேஜ் டிஆர்பியை விட பல மடங்கு கஷ்டமான கேள்வி கேட்டிருக்காங்க. திறனாய்வில் எப்போவுமே வந்து பொற்கோ, அப்புறம் வந்து தீசு நடராஜன், ஆசா ஞானசம்பந்தன் இவங்க மாதிரி புக்கு தான் கேட்டிருப்பாங்க. அங்கே என்னெல்லாம் கேட்டிருந்தாங்கன்னா வித்தியாசமாக கேட்டிருந்தாங்க. எப்படின்னா ஞானமூர்த்தி அவங்களோட இது கேட்டிருந்தாங்க. இது வந்து ஞானமூர்த்தி அவ்வளோவா கேட்க மாட்டாங்க, ரொம்ப ஆழமான புத்தகம் தான் அதுவும், அது கேட்டிருந்தாங்க. இது college trb. இன்றைக்கி எழுதுன நீங்கள் நெட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே வந்து அவங்க ஒவ்வொரும் ஒவ்வொரு பேட்டர்ன் பின்பற்றுவான். எப்படின்னா சில கேள்விகள் வந்து இக்கால இலக்கியங்கள் அதிகமாக இருக்கும், சில கேள்விகளில் வந்து பக்தி இலக்கியம் அதிகமாக இருக்கும். பேட்டர்ன் வந்து நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. இந்த பேட்டர்ன் தான் பின்பற்றுதாங்க, இந்த கேள்விகள் அதிகமாக வரும், இந்த மூணாவது யூனிட்லேருந்து அதிகமாக வரும், பக்தி இலக்கியம் அதிகமாக வரும் அப்படின்னு நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி வந்துருச்சு போட்டிகள், அது மாதிரி ஆயிடுச்சு. அப்போ வந்து எப்போனாலும் உங்களுக்கு வந்து பிஹெச்டி நீங்கள் இதுக்கு வாங்கிட்டீங்க, இந்த எக்ஸாம் college trb எக்ஸாமில் நீங்கள் வந்து ஒருவேளை மதிப்பெண் குறைஞ்சதுனால உங்கள் பிஹெச்டி பட்டத்தை கொடுங்கன்னு வாங்க போகிறதில்ல, நெட்டு பட்டத்தையும் கொடுங்கன்னு வாங்க போகிறதில்ல. அப்புறம் ஏன் நீங்கள் வந்து ஒழுங்காக college trb exam எழுதலை, அதனால் எங்கள் காலேஜில் வேலை பார்க்க வேணாம் அப்படி சொல்ல போகிறாங்களா? இல்லை இல்லை, கவலைப்பட வேணாம். கண்டிப்பாக எப்படினாலும் வேலை க எங்கேனாலும் கிடைக்க தான் போகுது. இது ஒரு எக்ஸாம் பதினாலு வருஷம் கழிச்சு வந்திருக்கு, உண்மை தான். அதுக்காக நீங்கள் படிக்காமல் இருந்தால் தான் தப்பு. அதனால் உட்காந்து படிக்க ஆரம்பிங்க. வாய்ப்பு ஏதோ வந்து இன்னும் உங்களுக்கான வாய்ப்பு ஒரு பதினஞ்சு மார்க் உங்கள் கண்ணு முன்னாடி இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட வளர்த்துக்கோங்க. அந்த பதினஞ்சு மார்க் உங்கள் கையில் தான் இருக்குது. ஞாபகம் வச்சுட்டு படிக்க ஆரம்பிங்க. அதாவது முக்கியமாக உங்களோட சப்ஜெக்டை படிக்க ஆரம்பிங்க. அதுலேருந்து என்னெல்லாம் கேள்வி கேட்பாங்க, நீங்கள் இன்டர்வியூக்கு எப்படி பதில் சொல்லணும், ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்கோம், அதெல்லாம் பாருங்கள். தயாராகுங்க, உங்களை நீங்களே தயார்படுத்திக்கோங்க. இப்போ வாங்க உளவியல் கேள்விக்கு பார்க்கலாம். இது வந்து நம்மளோட உளவியல் வகுப்பு ஒன்றை பற்றி ஒன்று நடத்தி போட்டிருந்தோம். அந்த college trb சம்மந்தமான அந்த காணொலியில் நான் வந்து உளவியல் கேள்விகள் கொஞ்சம் மாதிரி நடத்தியிருந்தேன். அதில் வந்து நான் கேட்டிருந்தேன், நிறைய பேர்கிட்ட கேட்டிருந்தேன், உங்களுக்கு இந்த மாதிரி வகுப்பறையில் ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் நடந்திருக்கும், அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், அதை பற்றி ஒரு வகுப்பு எடுக்கலாம், ஒரு காணொலி போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. மெஜாரிட்டி வந்து இந்த எதிர்த்து பேசுகிறது அதை பற்றி நான் எழுதிட்டேன். அதே மாதிரி போதைப்பொருள் சம்மந்தப்பட்டது அதுவும் நான் எழுதிட்டேன். அப்புறம் வந்து ஆசிரியருக்கான இக்கட்டான சூழ்நிலைகள் எப்படி இருக்கும் அதை பற்றி நான் விளக்கிட்டேன். இந்த மூணுக்கு அடுத்து மெஜாரிட்டியாக இந்த மாதிரியும் வரும். இதுவும் அதே மாதிரி தான் ஒரு மனநிலைமை, என்ன பண்ணணுன்னே தெரியாமல் சில பேர் முழிப்பாங்களே, அந்த மாதிரி சில நமக்கு வந்து அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு தெரியாது. ஆனால் இப்போ அது சார்ந்த கேள்விகள் கேட்கும்போது கே கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி கேட்டாங்கன்னா நீங்கள் எப்படி பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. இது இதை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் அந்த ஆசிரியர் வந்து வகுப்பில் அந்த பேராசிரியர் வந்து வகுப்பு போயிருக்காங்க. அப்போ ரெண்டு மாணவர்களுக்கு வந்து அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது எல்லாருக்குமே அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் ரெண்டு மாணவர்கள் மட்டும் எழுதாமல் வந்திருக்காங்க. உடனே ஏன்னு கேட்டவுடனே அவங்க சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. எந்த விதமான பதிலும் சொல்லவே இல்லை, சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து பொறுமை இழந்திருக்காங்க. இந்த பொறுமை இழந்திருக்கிறதுக்கு வந்து அவங்க ஆங்கிலத்தில் எனக்கு தெரிஞ்சு அவங்க கோவப்பட்டிருப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா அந்த நேரத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம ஒரு கேள்வி கேட்டு பதில் சொல்லாமல் சிரிச்சுக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும், பொறுமை இழந்திருக்காங்க. கரெக்டாக அந்த அவர் முடியும் போது பெல் அடிச்சிட்டாங்க, இவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதை சார்ந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுதான் வந்து இன்றைக்கான காணொலியே அதுதான். இதுக்கு வந்து நீங்கள் என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருப்பீங்க, இந்த மாதிரி கேள்வி வந்து உங்களுக்கு நேர்காணலில் கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பதில் சொல்லணும். அதான் இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் இதை ரெண்டாக பிரிக்கலாம். இந்த வகுப்பறை நிகழ்வை பொறுத்த வரைக்கும் ஒழுக்கம், வகுப்பறை ஒழுக்கம், ஆசிரியரின் பொறுமை, அப்புறம் மாணவர்களின் மனநிலை, இது எல்லாம் ஒருங்கே சேர்ந்துருக்கு. இதில் ரெண்டெண்ணா நம்ம பார்க்க வேண்டியது ஆசிரியர் செய்ய வேண்டிய அணுகுமுறை, ஆசிரியர் என்ன பண்ணியிருக்கணும், அப்புறம் மாணவர்கிட்ட எந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறதான் என்ன பார்க்கணும்.
அப்போ அந்த நிகழ்வின் உட்பொருளை பொறுத்த வரைக்கும் அந்த பையன் வந்து இது தனித்தனியாக ஒவ்வொன்று தனித்தனியாக பிரிக்கிறோம். இப்போ மாணவன் ஏன் பதிலளிக்காமல் சிரிக்கிறான் அப்படின்னா சில பல காரணங்கள் வந்து இருக்கலாம். அதாவது அலட்சியமாக இருக்கலாம். ஐயோ இவங்க சப்ஜெக்ட் தானே, தமிழ் தானே, இங்கிலீஷ் தானே, மேக்ஸ் தானே, சயின்ஸ் தானேன்னு ஒரு அலட்சியம் இருக்கும். இவங்க வகுப்பு தானே, அந்த மாதிரி ஒரு அலட்சியம் இருக்கலாம். ஒருவேளை பயமாக இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த காலத்து பையங்களுக்கு பயம்லாம் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக பயம் இருக்காது. ஒரு வேளை இருக்கலாம். அல்லது மன அழுத்தம், அவனுக்கு ஏதாவது ஒரு ப்ரெஷராக இருக்கலாம். அல்லது குழு மனப்பாங்கு, அதாவது இந்த இந்த அவர் வந்தாலே நம்ம பேச பேசிக்கிட்டே இருக்கலாம், படிக்கவே வேணாம், அந்த மாதிரி அவங்க உங்க ம மனசில் பதிஞ்சிருக்கும். அப்போ அந்த குழு மனப்பாங்காக இருக்கலாம். அப்போ வந்து அதில் அதை பொறுத்த வரைக்கும் ஆசிரியரோட பொறுமை வந்து சோதிக்கப்பட்டது. கண்டிப்பாக ஒரு இயல்பான மனித உணர்வு தான். கண்டிப்பாக வந்து உங்களோட பொறுமை வந்து இழந்திருப்பீங்க கண்டிப்பாக. அது கண்டிப்பாக எல்லா ஒரு பேராசிரியரும் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் அப்படி தான் இருப்பாங்க. ஒரு வந்து சரஸ்வதியே பாடம் எடுத்தாலும் அந்த நேரத்தில் எப்படி இருந்திருப்பாங்கன்னா கொஞ்சம் கோவப்பட்டுருவாங்க. உண்மை அதுதானே. எல்லாருக்கும் வந்து கோவம் வந்துச்சுன்னா அது வந்து நம்ம நல்லா நடத்துகிறோம், ஆசிரியருக்கு இந்த ஏக்கம் உண்டு. நம்ம எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணுறோம், எவ்வளோ நடத்துகிறோம், எவ்வளோ செய்திகள் சொல்கிறோம், இது ஏன் மாணவருக்கு புரிய மாட்டேக்கு அப்படிங்கிற ஏக்கம் இருக்கும். அதான் கோபமாக வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த கோபம் வந்து வெளிப்படுத்தக்கூடாது. இது வந்து வெளிப்படுத்தக்கூடாது. நேர்காணலில் கண்டிப்பாக அதை பற்றி பேசக்கூடாது. சரி, மணி அடித்த மணித்ததும் வகுப்பு முடிந்தது. அப்போ வந்து இந்த பிரச்சனை வந்து அன்றைக்கி முடியலை. அன்றைக்கி வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது. அந்த தேக்கம் வந்து ஏற்பட்ட தேக்கம் அப்படியே இருக்குது. அதுக்கான முடிவு எடுக்கப்படலை அப்படின்னு பார்க்குறோம். உடனடியாக கோபத்தை வந்து ஒத்தி வைப்பு. இப்போ பேச வேணாம், நாளைக்கு இதை பற்றி பேசிக்கலாம், இல்லைனா இடைவெளிக்கு அப்புறம் இன்டர்வலுக்கு அப்புறம் பேசிக்கலாம், இல்லைனா நாளைக்கு பேசிக்கலாம். அந்த அந்த நேரத்தில் இது பண்ணிங்கனாலே உங்கள் கோபம் வந்து கண்டிப்பாக கம்மியாயிரும். டக்குன்னு அந்த பையன் மேலே கோவப்பட்டு அந்த வகுப்பே வந்து ஒரு மாதிரி ஆயிரும். இன்னொன்று வந்து வகுப்பிற்கு வெளியே தனிப்பட்ட உரையாடல். ஒன்றால் அந்த வகுப்பு முடிஞ்சோடனே நீங்களும் வெளில வர போகிறீங்க. அடுத்து உங்களுக்கான வகுப்பு எங்கேயோ இருக்கும், நீங்கள் கண்டிப்பாக வெளில வந்துடுவீங்க. வெளில வந்தோடனே அந்த பையனை கூப்பிட்டு பேசுகிறது, ஏன் தம்பி உன்னால் என்ன பிரச்சனை, இந்த மாதிரி ஏன் நல்லா படிக்கிற பையன் தானே, ஏன் இப்படி பண்ணுற, அந்த மாதிரி அவங்ககிட்ட பேசணும். தனியாக பேசுகிறது, கூட்டமாக அவனை பேசுகிறத விட கூட்டமாக பேசினா அவன் என்ன நினைப்பான், கண்டிப்பாக மாணவர்களோட மனநிலைமை வந்து ஒரு ஆசிரியர்களை டக்குன்னு கிண்டல் அடித்து அவன் சிரிக்கிற போது அவனுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். நம்ம அந்த நேரத்தில் அவனை பற்றி ஏதாவது சொல்லிட்டோம்னா அவனுக்கு ரொம்ப மனக்கசப்பு உண்டாயிரும். அப்படி தான் இருக்கும் மனநிலைமை, அப்படி தான் இருக்கும். அவனுக்கு சந்தோஷமாக இருக்கிறது ஒரு நிலை மாதிரி, அவனுக்கு ரெண்டு நிலைமை இருக்குது. அவனை வந்து திட்டிடவும் கூடாது, அவன் பண்ணுறதை ரசிக்கணும் அப்படின்னு இருப்பான். அப்போ வந்து அவனை கண்டிப்பாக வந்து அவனை குழு முன்னாடி அந்த ஒரு குரூப்பாக இருக்கும்போது அவன் முன்னாடி திட்டக்கூடாதுன்னு அவன் நினப்பான். தனிப்பட்ட அதை வந்து அவன்கிட்ட பேசணும்.
தண்டனைக்கு முன் காரணம் ஏன்னு முதல்ல கேட்டுறணும். எதுக்காக, ஏன் எழுதலை, என்ன அப்படின்னு கேட்டணும். அப்புறம் மா சில பேரை வந்து பேசாமலே இருந்தாங்கன்னா நமக்கு கோபம் வரும். உண்மைதான், பேசாமலே இருந்தாங்கன்னா ரொம்ப கோபம் இருக்கும். இந்த பையனுக்கு எவ்வளோ நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், பேசவே மாட்டேங்கிறான். அப்போ அந்த ஏன் அப்படிங்கிற மௌனம் வந்து அவமதிப்பு அப்படின்னு நினைக்க வேணாம். அவனுக்கும் சில பிரச்சனைகள் ஏதாவது இருக்கலாம். சிரித்ததுக்கு வேணால் என்னது காரணம் இருக்கலாம். சில மாணவர்கள் வந்து பேச தெரியாமல் சிரிப்பாங்க, பேசவங்களுக்கு வராது, குழு முன்னாடி ரொம்ப வெக்கப்படுவாங்க, அதனால கூட சிரிக்கலாம். இந்த இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதோ அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி நடந்திருந்தால் கூட நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல ஆசிரியரை நான் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களே, அதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்ல ஆசிரியராக நின்றுட்டீங்க. ஆமாம், நீங்கள் நல்ல ஆசிரியராக அந்த இடத்துல நின்றுட்டீங்க. அதை பற்றி யோசிச்சிருக்கீங்கல்ல, ஐயோ நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாதோ, நான் அவன்கிட்ட என்னோடய கோபத்தை டக்குன்னு வெளிப்பட்டுறக்கூடாது, அது எல்லா ஆசிரியரும் பண்ணுவோம், அப்போ அது பண்ணியிருக்கக்கூடாது. இது என் நான் உட்பட எல்லாருமே. அப்போ எப்போ அந்த மாதிரி யோசித்தோமோ அப்போமே வந்து நம்ம ஒரு நல்ல ஆசிரியர் ஆயிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அதுதான் மாற்றத்தின் தொடக்கம். சைக்காலஜி அதுதான் அப்படிங்கிறாங்க. என்னோடய வகுப்புலேயே நான் ஏதாவது ஒரு மாணவனை டக்குன்னு வந்து அவன் இடையில வந்து குறுக்கிட்டுக்கிட்டே இருந்தான், வகுப்பறைக்கு இடைஞ்சலாக இருந்தான் அப்படின்னா திட்டிடுவேன். திட்டிட்டு முடித்த உடனே அவன்கிட்ட போய் பேசிடுவேன். உடனே அன்னைக்கு அன்னைக்கே போய் பேசிடுவேன். அப்போமே அவனுக்கு எடுத்து சொல்கிற அளவுக்கு பேசிடுவேன். ஏன் தம்பி நீ இப்படி பண்ணக்கூடாது, இது உன்னோட வகுப்பு மட்டும் இல்லை எல்லாருக்குமான வகுப்பு அப்படின்னு நான் பேசிடுவேன். ஏன்னா அன்னைக்கு விட்டு அன்னைக்கு அன்னைக்கு விட்டுட்டோன்னா அடுத்து ஞாபகம் இருக்குமா என்னன்னு தெரியல. இல்லைனாலும் எனக்கு அதுக்கு ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்கும், அன்றைக்கி ஃபுல்லாக அப்படியே தான் இருக்கும். அப்போ இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஆசிரியர். இந்த ரியான்னு போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன், அவங்களோட பேர் வந்து ரியான்னு நினைக்கிறேன். நீங்கள் உண்மையிலே நல்ல ஆசிரியர். ஏன் அப்படின்னா அந்த ஞாபகத்தை நினை நினைவில் வச்சு இதுக்கான மனநிலைமை அது எப்படி சரி செய்யணும்னு யோசிக்கிறீங்களே, நீங்கள் ஒரு உண்மையிலே நல்ல ஆசிரியர் தான். அதுக்கப்புறம் ஒழுக்கம் வந்து பயத்தால் அல்ல புரிதல், பயத்தால் அல்ல புரிதல் உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து அதட்டி தான் அவனை வந்து இதாக்கணும் அப்படின்னு இல்லை, கண்டிப்பாக அவனுக்கு புரிதலை ஏற்படுத்தணும். அவனுக்கு வந்து இதுக்கடுத்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, கண்டிப்பாக புரிதலும் ஏற்படுத்தணும். அவனை அப்படியே கடந்தும் போயிடக்கூடாது. அவனுக்கு இது பண்ணுறது தப்புன்னு தெரிய வைக்கணும். அவ்வளோதான் இன்றைக்கான உளவியல் வினா வந்து இதோட முற்று பெறுது. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது உளவியல் சார்ந்த வினாக்கள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கமெண்ட்டில் வந்து சிறந்தது என்னென்னா, இது அவங்க ஒருத்தங்க தான் வந்து உளவியல் சார்ந்து, அவங்க மற்றபடி எல்லாருமே கங்க்ராச்சுலேட் பண்ணி போட்டிருந்தாங்க, இந்த வகுப்பு நல்லா இருந்துச்சு அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. நான் ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் இந்த மாதிரி கேள்வி இவங்க மட்டும்தான் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இந்த கமெண்ட்டுக்கு கீழே ரிப்ளை ஒருத்தவங்க பண்ணியிருந்தாங்க, அவங்களும் ஒரு பேராசிரியர், அவங்களும் சொல்லியிருந்தாங்க நானும் இந்த மாதிரி ஒரு எனக்கும் இந்த மாதிரி ஏற்பட்டுருச்சு முன்னாடி ஒரு நாள். கண்டிப்பாக ஒரு உதவி பேராசிரியராகவோ ஒரு ஆசிரியராகவோ ஒரு பள்ளி ஆசிரியராகவோ ஒரு கல்லூரி ஆசிரியர் யாரானாலும் ஒரு ஆசிரியராக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கும். எல்லாருமே அப்படி தான். அப்போ இந்த நேரத்தில் வந்து என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னு நானும் இந்த மாதிரி எனக்கு ஒரு இது வந்துச்சு. நான் நான் அதுக்கு அவங்க கீழே கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா எனக்கும் இந்த மாதிரி ஒரு நிலமை வந்துச்சு, நான் வந்து அழுகிற மாதிரிலாம் இருந்தேன், இப்போ அதுலேருந்து மீண்டு வந்துட்டேன், இப்போ வந்து எப்படி அதை கையாளணும் அப்படிங்கிற நாலேஜ் எனக்கு இருக்குது, அந்த அறிவு வந்து எனக்கு வந்து வந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு ஆசிரியர் வந்து போட்டிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதுதான் இந்த காணொலி எடுக்கணும் அப்படின்னு சரி, பரவாயில்ல எவ்வளோ மணி ஆனாலும் சரி இது அந்த காணொலி முடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி எடுத்துட்டேன். இந்த வகுப்பு உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவான மனநிலைமையை உருவாக்கியிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு தெளிவாக எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். இதுதான் இதுதான் நிதர்சனம். இதுக்கடுத்து உட்காந்து படிக்க ஆரம்பிங்க, நேர்காணலுக்கு தயாராகுங்க, உங்களோட உங்களோட மேஜரை வந்து நல்லா படிங்க. உங்களோட நெட்டு சிலபஸ் இல்லைன்னா வந்து இதுக்கே டிஆர்பிக்கே படித்த சிலபஸை மறுபடியும் தூசி தட்டி எடுங்க. இல்லை அப்படின்னா மறுபடியும் வெப்சைட்டில் போய் டவுன்லோட் பண்ணி உட்காந்து என்னென்ன டாபிக் இருக்குது, என்னென்ன மாதிரி அந்த டாபிக் ஃபுல்லாக கொஞ்சம் பதில் சொல்கிற அளவுக்கு எல்லாமே கொஞ்சம் படிங்க. ஒரு கிளாஸ் எடுக்கிற நீ எவ்வளோ மெனக்கிடுவீங்க ஒரு கிளாஸ் எடுக்கிறதுக்கு. அதே மாதிரி ஒரே ஒரு கிளாஸ் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஒரு கிளாஸ் எடுக்க போகிறோம். அதை எப்படி எடுக்க போகிறோம்னு இன்னையிலேருந்து அதே பதினஞ்சு நிமிஷம் டெய்லி ஒரே கிளாஸே ஒரு வகுப்பில் யாருமே இல்லைனாலும் கண்டிப்பாக போய் அதே வகுப்பை எடுத்துக்கிட்டே இருங்க, ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் கண்டிப்பாக என்னது அங்கே போய் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம், அதுக்கு இன்றைக்கி என்னது அதுக்கு என்னென்ன கேள்விகள்லாம் கேட்பாங்க அப்படின்னு நீங்களே நினச்சி அப்படி அப்படியே நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே நோட் பண்ணி வைங்க, ஒரு பேப்பரில் நோட் பண்ணி வைங்க. இல்லைனா உங்கள் மாணவர்கள் முன்னாடியே நீங்களே அதை எடுத்து இது கரெக்டாக இருக்கான்னு கேளுங்க. நீ இருந்தானே என்ன கேள்வி கேட்ப, இந்த வகுப்பு நான் அந்த இந்த பாடத்தை நான் எடுக்க போகிறேன், அவங்க என்ன மாதிரி கேள்வி கேட்பாங்க, நீ தான் என்னோடய ஆசிரியர், என்ன மாதிரி கேட்ப அப்படின்னு அந்த மாணவனே கேளுங்க. சரியா? கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. இந்த காணொலி வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். புரிகிற மாதிரி இருந்தால், பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து அந்த சப்ஸ்கிரிப்ஷன் தான் வந்து அடுத்தடுத்து எங்களையும் இந்த அடுத்தடுத்து காணொலி போட உதவியாக இருக்கும். நன்றி.